மனித உடலில் எந்த உறுப்பு தன்னைத்தானே சுத்தம் செய்து கொள்ளும்? ஆப்ஷன் ஏ நுரையீரல், ஆப்ஷன் பி வயிறு, ஆப்ஷன் சி கண், ஆப்ஷன் டி காது. ஆன்சர் ஆப்ஷன் சி கண். பூமியில் மிக அதிக வெப்பநிலை எங்கு பதிவாகியுள்ளது? ஆப்ஷன் ஏ சஹாரா பாலைவனம், option B Iran, option C Australia, option D India. Answer option B Iran. மனித டிஎன்ஏவில் எத்தனை சதவீதம் வாழைப்பழத்துடன் ஒத்துள்ளது? ஆப்ஷன் ஏ பத்து சதவீதம், ஆப்ஷன் பி முப்பது சதவீதம், ஆப்ஷன் சி அறுபது, ஆப்ஷன் டி தொண்ணூறு. ஆன்சர் ஆப்ஷன் சி அறுபது பர்சன்டேஜ். எந்த கிரகம் தன் சுழற்சியின் சைடாக சாய்ந்து சுழல்கிறது? ஆப்ஷன் ஏ செவ்வாய், ஆப்ஷன் பி வியாழன், option C Uranus, option D Shani. Answer option C Uranus. மனிதன் கனவு காணும் போது எந்த உணர்வு வேலை செய்யாது? ஆப்ஷன் ஏ பார்வை, ஆப்ஷன் பி கேள்வி, ஆப்ஷன் சி வாசனை, ஆப்ஷன் டி வலி. ஆன்சர் ஆப்ஷன் டி வலி. உலகில் ஒரே உயிரினம் தலையை திருப்பாமல் பின்னால் பார்க்கும் உயிரினம்? ஆப்ஷன் ஏ பூனை, ஆப்ஷன் பி குதிரை, ஆப்ஷன் சி ஆடு, ஆப்ஷன் டி ஆந்தை. ஆன்சர் ஆப்ஷன் டி ஆந்தை. எந்த விலங்கு தன் இதய துடிப்பை தன் விருப்பப்படி நிறுத்த முடியும்? ஆப்ஷன் ஏ நாய், ஆப்ஷன் பி தவளை, option C octopus, option D முதலை. Answer option C octopus. மனித உடலில் எந்த உறுப்பு பிறக்கும் போது இல்லாது பிறகு உருவாகிறது? ஆப்ஷன் ஏ முழங்கை, ஆப்ஷன் பி முழங்கால், option C knee cap, option D தாடை. Answer option C knee cap. பூமியில் வாழும் உயிரினங்களில் அதிக காலம் வாழக்கூடியது எது? ஆப்ஷன் ஏ யானை, ஆப்ஷன் பி மனிதன், option C tortoise, option D jellyfish. Answer option D jellyfish. மனித மூளை ஒரு நாளைக்கு எவ்வளவு மின்சாரம் உற்பத்தி செய்கிறது? ஆப்ஷன் ஏ ஐந்து வால்ட், ஆப்ஷன் பி பத்து வால்ட், ஆப்ஷன் சி இருபத்தி ஐந்து வால்ட், ஆப்ஷன் டி நூறு வால்ட். ஆன்சர் ஆப்ஷன் சி இருபத்தஞ்சு வால்ட்.